Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நல்ல காரசாரமான நண்டு குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுவும் இந்த குளிர் நேரத்தில் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா இந்த மாதிரி மசாலா வறுத்துட்டு நண்டு குழம்பு செஞ்சு கொடுங்க. அந்த குழம்பு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு கொடுத்துட்டு நண்டு நல்லா பக்குவமாக பிள்ளைங்களுக்கு உடச்சி கொடுங்க. சூப்பராக சாப்பிடுவாங்க, சளியும் சரியாகும். இப்போ இந்த நண்டு குழம்பு காரசாரமாக செய்கிறதுக்கு மசாலா வறுத்துக்கலாம். இந்த மசாலா இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது குழம்பு அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவோடு சாப்பிடும்போது ரொம்பவே அற்புதமாக இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கிலோ அளவு நண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு வேண்டாம் அப்படின்னா கசகசா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வறுத்த நிலக்கடலை 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுட்டு நல்லா ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிற அதையும் சேர்த்து தேங்காய் வந்து லைட்டாக நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வதக்குனிங்கன்னா அந்த தேங்காய் வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும். ரொம்பவும் போட்டு வறுக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனாக வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். இந்த மாதிரி நிறம் மாறி வர்ற அளவுக்கு அடிப்பிடிக்காத அளவுக்கு தேங்காயை ஒன்று போல் வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள். நீங்கள் உங்கள்கிட்ட மிளகுத்தூள் இல்லை அப்படின்னா மிளகு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் நான் 5 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த நண்டுக்கு இது ஒரு மீடியமான காரத்தில் தான் இருந்துச்சு. 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 3 செகண்ட் வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா அந்த நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகு வந்து நான் வெறும் வானிலையில் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதனால நான் அப்படியே 1 ஸ்பூன் சேர்த்துட்டேன். இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட நீங்கள் என்ன செய்யுங்க, சோம்பு சேர்க்கும் போதே 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா ஆறி மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் குழம்பு செய்ய போகிறேன். 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரம்ப இலை ஒரு ரம்ப இலை கிள்ளி சேர்த்துருக்கேன். ரம்ப இலை இல்லை அப்படின்னா நீங்கள் பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கிரேவி கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும், நல்லா கொஞ்சம் திக்காகவும் கிடைக்கும். அதனால தான் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்க்க சொன்னேன். வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. 4 பச்சை மிளகாயும் நல்லா ஒரு பெரிய தக்காளி ஒன்று சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இப்போ தக்காளியும் பச்சை மிளகாயும் ஒரு 4 நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
தக்காளி வெங்காயம் எல்லாம் இந்த மாதிரி கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கழுவி வச்ச நண்டு சேர்த்துடலாம். நான் சின்ன சின்ன நண்டுகளாக இருந்துச்சு. 2 கிலோ நண்டு வாங்கினதில் க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் எடை போட்டால் 1 கிலோ தான் இருந்துச்சு. எப்போவுமே நீங்கள் பெரிய சைஸ் நண்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா நிறைய கழிவு போகாது. சின்ன சின்ன நண்டுகள் வாங்கும்போது சீக்கிரம் நிறைய கழிவு போகும். 1 கிலோ நண்டு இருந்ததையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. அதே மாதிரி நண்டு கழுவும் போதும் நல்லா 5-6 தண்ணிக்கு கழுவுனதுக்கு அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து கழுவிட்டீங்க அப்படின்னா அந்த கவுள் வாடை இருக்காது. சில பேருக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காமல் நண்டு சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நண்டோட ஃப்ளேவர் இருக்கும், ஆனால் அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வராது, அதாவது ஒரு கவிச்ச வாடை வராது. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுட்டு நண்டு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து நண்டை வேக விடலாம். கரெக்டாக 10 நிமிஷம் வேக விட்டால் போதும், நண்டு நல்லா வெந்து வந்துடும். தண்ணி சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நல்லா 10 நிமிஷம் வேக விடுங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ 10 நிமிஷம் கழித்து பார்த்தா நண்டு நல்லா வெந்திருந்தது. ஆனால் நம்ம இடையிலையும் இந்த மாதிரி கிளறி விடணும். கிளறி விட்டால் தான் எல்லா நண்டும் ஒன்று போல் வெந்து வரும். இல்லை அப்படின்னா கீழே இருக்கிற நண்டு வெந்து மேலே உள்ளது வெந்து வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் அலசி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இந்த குளிர் காலத்தில் குழந்தைங்களுக்கு அதிகப்படியான நெஞ்சு சளி பிடிக்கும். இந்த டைமில் நீங்கள் இட்லிக்கு கூட இந்த குழம்பு ஊற்றி நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம். சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ஆனால் இது சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெஞ்சில் இருக்க சளி ஃபுல்லாமே வெளியே வந்துடும். சில நேரங்களில் வாமிட் எடுப்பாங்க. வாமிட் எடுத்து அந்த சளி பூரா வெளியே வரும். பயப்பட வேண்டாம், என்னடா நண்டு சாப்பிட்டுட்டு குழந்தைங்க வாமிட் எடுக்கிறாங்கன்னு பயப்படாதீங்க. ஏன்னா நான் நிறைய டைமு எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கிற நேரம் நான் வந்து இந்த நண்டு குழம்பு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், தேங்காய் பால் நண்டு ரசம் எப்படி செய்கிறதுன்னு அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி ரசமெல்லாம் வச்சு கொடுக்கும்போது சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா வாமிட் எடுப்பாங்க, சளியாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா மூச்சு விட ஃப்ரீ ஆகிடுவாங்க. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்கள் குழந்தைங்களுக்கு இருக்கிற நெஞ்சு சளி, பெரியவங்களுக்குள்ள நெஞ்சு சளி எல்லாமே சரியாயிடும். குழம்பு இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு குச்சி கருவேப்பிலையும் கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துட்டு நல்லா குழம்ப கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒன்று போல் கிளறி விட்டுட்டு லாஸ்ட்லேயும் ஒரு டைம் நீங்கள் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மணக்க மணக்க நம்மளோட மசாலா வறுத்து அரைச்ச நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக என்னோடய ஸ்டைலில் நான் நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். மூடி வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். எப்போவுமே நம்ம மண் சட்டியில் குழம்பு செஞ்சோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி அப்படியே விட்டுறணுங்க. அப்போ தான் அது நல்லா அந்த மசாலாலாம் அப்சர்வ் ஆகி குழம்பு நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக கிடைக்கும். கொதிக்க கொதிக்க எடுத்து சர்வ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் விட்டுட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். அந்த குழம்பு பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் உப்பு உரப்போட சூப்பராக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.